EPDP வெளிநடப்பு. நல்லூர் பிரதேச சபையின் ஆட்சியை தனதாக்கியது மான் கட்சி. கஜேந்திரகுமார் செய்த கேவலமான செயல், ஆத்திரத்தில் கத்தும் சாணக்கியன் எம்பி. மறு அறிவித்தல் வரும் வரை இதை செய்ய வேண்டாம், விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. மண்முனை தென்மேற்கில் ஆட்சியை கைப்பற்றியது பிள்ளையான் அணி. பதவிக்காக டீலடிக்கும் சாணக்கியன், கோவிந்தன் கருணாகரம் குற்றச்சாட்டு. சாவகச்சேரி நகரசபையில் பாரிய குழப்பம், உள்ளூராட்சி ஆணையாளரின் திடீர் மனமாற்றம். சங்கு கூட்டணியுடனான கலந்துரையாடல், சண்முகம் குகதாசன் வெளிப்படை. கோட்பாட்டுக்கு முரணாக செயற்படும் கட்சிகள், சுமந்திரன் குற்றச்சாட்டு. தலைமையின் முடிவினாலேயே நான் பதவியேற்றுக் கொண்டேன் என்கிறார் யாழ் மாநகர சபையின் புதிய மேயர்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
நல்லூர் பிரதேச சபையின் தவிசாளராக தமிழ் மக்கள் கூட்டணியைச் சேர்ந்த பத்மநாதன் மயூரன் ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். நல்லூர் பிரதேச சபையின் தவிசாளர் தெரிவுக்கான கூட்டம் உள்ளூராட்சி ஆணையாளரின் தலைமையில் பிரதேச சபையின் சபா மண்டபத்தில் நேற்று இடம்பெற்றது. இதன்போது தமிழ் மக்கள் கூட்டணியின் சார்பில் மயூரன் பரிந்துரைக்கப்பட்ட நிலையில் வேறு யாரும் போட்டியிடாத காரணத்தால் மயூரன் தவிசாளராக பதவியேற்றுக் கொண்டார். அதேவேளை ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் உறுப்பினர்கள் தவிசாளர் தெரிவில் சபையில் இருக்கவில்லை என்று சபையில் இருந்து வெளியேறினார். தமிழ் மக்கள் கூட்டணியும் தமிழரசு கட்சியும் நல்லூர் பிரதேச சபையில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்றை மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை நல்லூர் பிரதேச சபையின் உப தவிசாளராக ஜெயகரன் தெரிவாகியுள்ளார். கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் கூட்டணியினர் சிங்கள கட்சிகள் வடக்கு கிழக்குக்கு ஆளக்கூடாது, சிங்களவர்களுக்கு வாக்களிக்க கூடாது என்று கூறிவிட்டு தற்போது நீங்கள் செய்யும் வேலை சரியா என இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரா. சாணக்கியன் கேள்வி எழுப்பினார். அவரின் காரியாலயத்தில் வியாழக்கிழமை மாலை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். அத்துடன் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியோடும் தேசிய மக்கள் சக்தியோடும் இணைந்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரத்தை முடிந்தால் உங்கள் கட்சியிலிருந்து நீக்கி காட்டுங்கள், செல்வம் அடைக்கலநாதனுக்கு சவால் விடுகிறேன் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு தொடர்பில் எச்சரிக்கை விடுத்து சிவப்பு அறிவிப்பொன்று வெளியிடப்பட்டுள்ளது. சிலாபத்தில் இருந்து புத்தளம் மற்றும் மன்னார் ஊடாக காங்கேசன்துறை வரையிலும், காலியிலிருந்து ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையிலும் உள்ள கடற்கரைக்கப்பால் உள்ள கடல் பகுதிகளுக்கு இந்த எச்சரிக்கை அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளது. நேற்று பிற்பகல் 2:30 மணிக்கு வெளியிடப்பட்ட இந்த சிவப்பு எச்சரிக்கை நாளை பிற்பகல் 2:30 மணி வரை நடைமுறையில் இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. எனவே கடற்றொழிலாளர்கள் கடலுக்கு செல்வதை தவிர்க்குமாறும் வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, தெற்கு மற்றும் வடமேல் மாகாணங்களில் இன்று மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களில் 100 மில்லிமீட்டர் அளவுக்கு பலத்த மழை பெய்யக்கூடும். வடமாகாணத்திலும் அனுராதபுரம் மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மண்முனை தென்மேற்கு பட்டிப்பளை பிரதேச சபையில் பந்து சின்ன சுயேட்சை குழுவும் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பும் இணைந்து ஆட்சியினை கைப்பற்றியுள்ளன. மண்முனை தென்மேற்கு பிரதேச சபையின் தவிசாளர் தெரிவு கூட்டம் நேற்று கிழக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் ALM Azmi தலைமையில் நடைபெற்றது. அங்கு தவிசாளர் தெரிவில் இருவர் போட்டியிட்டனர். சுயேட்சை பந்து அணியில் இளைய தம்பி திரேசகுமாரன், இலங்கை தமிழரசுக் கட்சி சார்பில் கோபாலப்பிள்ளை சுரேந்திரன் ஆகியோர் போட்டியிட்டனர். அதன் பொழுது 9 வாக்குகளை பெற்ற சுயேட்சை அணி சார்பில் போட்டியிட்ட திரேசகுமாரன் தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டார். மற்றவருக்கு 6 வாக்குகள் கிடைக்கப்பெற்றன. உப தவிசாளராக கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு படகு கட்சியின் உறுப்பினர் கனகநாயகம் கபில்ராஜ் ஏகமனதாக தெரிவானார். மொத்தத்தில் அங்கு சுயேட்சை அணியும் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு படகு அணியும் சேர்ந்து ஆட்சி அமைத்தமை குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தி நடுநிலையாக இருந்தது. கடந்த தடவை ஆட்சியில் இருந்த இலங்கை தமிழரசு கட்சி இம்முறை தோல்வியை சந்தித்துக் கொண்டது. என்னை பதவி விலகுமாறு கோருவதற்கு சாணக்கியனுக்கு எந்த அருகதையும் இல்லை என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் தெரிவித்தார். நேற்று மட்டக்களப்பில் உள்ள அவரின் அலுவலகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் வைத்தே அவர் இவ்வாறு தெரிவித்தார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், நான் 30 வருடத்துக்கு மேலாக ஒரே கட்சியில் பயணித்து வருகிறேன். உங்களைப் போல் பல்வேறு கட்சியில் தொங்கி வந்தவன் நான் இல்லை என்பதை உணர வேண்டும். ஒன்றை உணர்ந்து கொள்ள வேண்டும். தேசியம் என்றால் என்ன, தமிழ் தேசியம் என்றால் என்ன, போராட்டம் என்றால் என்ன, இந்த போராட்டத்தின் மூலம் ஏற்பட்ட இழப்பு என்ன, தமிழ் மக்களின் தேவை என்ன என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வெறுமனே கதிரைக்கும் பதவிக்கும் ஆசைப்பட்டு ஏனையவர்களை தூற்றுவதை விமர்சிப்பதை விடுத்து உங்கள் கட்சியிலிருந்து கட்சிக்கு எதிராக செயற்படுகின்ற உங்களை போன்றவர்களுக்கும் உங்கள் கட்சியால் நடவடிக்கை எடுக்கச் சொல்லுங்கள். ஏனைய கட்சியில் என்ன நடக்கிறது என்பதை எட்டி பார்க்க வேண்டாம் என்றும் அவர் இதன் பொழுது சுட்டிக்காட்டியிருந்தார். யாழ் சாவகச்சேரி நகர சபையை ஒத்திவைக்க வாக்கெடுப்பு வேண்டுமா என உறுப்பினர்களிடம் கேட்டுவிட்டு வாக்கெடுப்பை உறுப்பினர்கள் கோரிய போது உள்ளூராட்சி ஆணையாளர் அதை மறுத்துள்ளார். சாவகச்சேரி நகரசபையின் தமிழ் தேசிய பேரவையின் உறுப்பினர் ஒருவர் தவிசாளர் தெரிவில் வாக்களிக்க முடியாது என உயர் நீதிமன்றம் இடைக்கால கட்டளையை பிறப்பித்திருந்தது. இதன் காரணமாக குறித்த கூட்டத்தை ஒத்திவைக்க வேண்டும் என உள்ளூராட்சி ஆணையாளரிடம் தமிழ் தேசிய பேரவை எழுத்து மூலம் கோரிக்கை விடுத்தது. சபையை ஒத்திவைக்குமாறு தம்மிடம் முன்வைக்கப்பட்ட எழுத்து மூல கோரிக்கையை உள்ளூராட்சி ஆணையாளர் சபையில் கூறி சபையை ஒத்திவைக்க ஏனைய உறுப்பினர்களும் சம்மதமா அல்லது இதை வாக்கெடுப்பு மூலம் முடிவெடுப்போமா என்று கேட்டுள்ளார். இதையடுத்து தமிழ் தேசிய பேரவை, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, தேசிய மக்கள் சக்தி ஆகிய கட்சிகளைச் சேர்ந்தோர் சபையை ஒத்திவைப்பதா இல்லையா என்பதை பகிரங்க வாக்கெடுப்பை நடத்தி முடிவெடுக்குமாறு கோரிக்கை விடுத்தனர். இந்நிலையில் திடீரென்று தன்னுடைய கருத்திலிருந்து மாறிய உள்ளூராட்சி ஆணையாளர் சட்டத்தின் பிரகாரம் தவிசாளர் தெரிவை நடத்தியே தீர்வேன் என்று தெரிவித்தார். முன்னர் சபையை ஒத்திவைக்க வாக்கெடுப்பு வேண்டுமா என உறுப்பினரிடம் கேட்டுவிட்டு வாக்கெடுப்பை உறுப்பினர்கள் கோரிய போது உள்ளூராட்சி ஆணையாளர் திடீரென்று மறுத்தது ஏன் என தற்பொழுது கேள்வி எழுப்பப்பட்டு வருகிறது.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் திருகோணமலை மாநகர சபையில் தமக்கு துணை மாநகர முதல்வர் பதவி தர வேண்டும் என்று கேட்டிருந்ததாக தமிழரசுக் கட்சியின் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கதிரவேலு சண்முகம் குகதாசன் தெரிவித்தார். திருகோணமலையிலுள்ள மாவட்ட கட்சி பணிமனையில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் திருகோணமலை மாநகர சபையில் தமக்கு துணை மாநகர முதல்வர் பதவி தர வேண்டும் என்று கேட்டனர். தரலாம் என்று கூறியிருந்தோம். பட்டணமும் சூழலும் பிரதேச சபையில் 2 ஆண்டுகளுக்கு தவிசாளர் பதவி தர வேண்டும் என்று கேட்டனர். தரலாம் என்று தெரிவித்தோம். மூதூர் பிரதேச சபையில் 2 ஆண்டுகளுக்கு துணை தவிசாளர் பதவி தர வேண்டும் என்று கேட்டனர். அதுவும் தரலாம் என்று கூறினோம். மேற்படி விடயங்களை இறுதியாக ஜூன் 5ஆம் தேதி நாடாளுமன்றில் வைத்து செல்வம் அடைக்கலநாதனிடம் கூறியிருந்தேன். அவர் என்னை ஜூன் 8ஆம் தேதி திருகோணமலையில் சந்திப்பதாக கூறியிருந்தார். எனினும் அவர் சந்திக்கவில்லை. பலமுறை நான் தொலைபேசியில் அழைத்தும் பதில் இல்லை. வேலை பளுவாக இருக்கலாம், அழைப்பார் என்று நம்புகிறோம் என்றும் அவர் இதன் பொழுது கருத்து வெளியிட்டிருந்தார். சில கட்சிகள் கோட்பாட்டுக்கு முரணாக செயல்படுவதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் செயலாளர் சுமந்திரன் தெரிவித்தார். யாழ்ப்பாண மாநகர சபையின் முதல்வர் தெரிவு நேற்று நிறைவடைந்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். முதல்வர் தெரிவில் ஆதரவு வழங்கிய அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். யாழ் மாநகர சபையில் கூடுதலான ஆசனங்களை இலங்கை தமிழரசுக் கட்சி பெற்றமைக்கு ஆதரவு வழங்கிய அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். எந்தெந்த சபைகளில் எவரவர் அதிகூடிய ஆசனங்களை பெற்றுள்ளார்களோ அவர்கள் அந்த சபை நிர்வாகத்தை அமைப்பதற்கு சகலரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என நாங்கள் ஆரம்பத்தில் இருந்து கூறியுள்ளோம். அந்த கோட்பாட்டுக்கு அமைவாக இன்றைய தினம் இடம்பெற்றது. இந்த கோட்பாட்டை வேறு சில கட்சிகளும் வலியுறுத்தி தாங்களும் சொல்லியதோடு எங்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். ஆனால் தாங்கள் அறிவித்த கோட்பாட்டுக்கு முரணாக அந்த கட்சிகள் செயற்படுகின்றன. இது துரதிருஷ்டவசமான சம்பவம் என அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைமையின் முடிவினாலேயே தாம் பதவியேற்றுள்ளதாக யாழ்ப்பாண மாநகர சபையின் முதல்வர் மதிவதனி விவேகானந்த ராஜா தெரிவித்தார். யாழ்ப்பாண மாநகர சபை மேயர் தெரிவின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அத்துடன் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட ஆதரவு தெரிவித்த சக உறுப்பினர்களுக்கும் அவர் நன்றியை தெரிவித்தார். மேலும் நிறைவான சேவையை மக்களுக்கு ஆற்றுவேன் என்றும் யாழ்ப்பாண மாநகர சபையின் முதல்வர் உறுதி வழங்கியுள்ளார்.